வணக்கம் அண்ணாமலை. கோயம்புத்தூர் பிரச்சாரத்துல ஒரு அம்மா உன்கிட்ட நீட் விலக்கு பத்தி கேள்வி கேக்குறாங்க. நீ வந்து என் உயிரே போனாலும் வந்து நீட் விலக்கு நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்ற. ஏன் அண்ணாமலை? அதாவது அந்த அம்மா அந்த அக்காக்கெல்லாம் தெரியாது நீ ஏன் அப்படி ஒரு பதில் சொன்ன அப்படிங்கிறது. ஏன்னா வட இந்திய குஜராத்திய முதலாளிகளுக்கு இந்த கோச்சிங் மூலம் வரக்கூடிய வருமானம் இந்த ஆண்டுல வந்து ஐம்பத்தெட்டாயிரம் கோடி வந்திருக்குன்னு அந்த அறிக்கை வந்து சொல்லுது. அப்போ முன்னாடி எல்லாம் நம்ம எப்படி படிச்சுக்கிட்டு இருந்தோம்? ஒரு சாதாரண கிராமப்புறத்துல ஏழைகளா இருக்க விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லைன்றனால டுவெல்த் மார்க் வச்சு டாக்டர் ஆயிட்டு இருந்தாங்க. அப்படியாப்பட்ட டாக்டர்ஸ் தான் கோயம்புத்தூரையும் சென்னையும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மெடிக்கல் ஹப்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த சிறந்த மருத்துவர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்ப ஆக முடியாதுன்ற சூழல்ல ஒரு வருஷத்துக்கு மூணு நாலு லட்சம் கட்டி கோச்சிங் போனா மட்டும்தான் நீ டாக்டர் ஆக முடியும்ன்ற ஒரு சூழலை வந்து நரேந்திர மோடி ஏற்படுத்தி விட்டாரு. அப்ப இந்த கோச்சிங்கோட வருமானம் வந்து இந்த வருஷத்துக்கு மட்டும் ஐம்பத்தெட்டாயிரம் கோடினா அவனோட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டார்கெட்டுங்கிறது ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல இந்த ஏழை மாணவர்கள், இந்த பள்ளி பிள்ளைங்க எல்லாரும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உன்னோட உயிரே போனாலும் அந்த வட இந்திய குஜராத்தி முதலாளிகளோட வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீ செயல்படுற பாரு. அவ்வளவு யோக்கியனா இருந்தா நீ ஏன் பல்லடம், சூலூர், கோயம்புத்தூர்ல இருந்து ஓட்டு கேக்குற? அந்த குஜராத்தி ராஜஸ்தானி முதலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க இருக்கிற இடத்துல போய் நீ ஓட்டு கேட்க வேண்டியதுதான், அங்க மட்டும் போய் ஏன் நாமல? ஆனா நல்லா எழுதி வச்சுக்க, நீ கோயம்புத்தூர்ல மூணாவது இடம் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. டெல்லியில ஆட்சி மாற்றம் ஏற்படும், நரேந்திர மோடி வீட்டுக்கு போவாரு, எங்க தலைவர் நாளை காட்டுறாரு பாரு, அடையாளம் காட்டுறவர் தான் இந்தியாவின் பிரதமரா வருவார். நீட்டு விலக்கு நிச்சயம் இருக்கும். நம்ம பிள்ளைங்க எல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இனிமே டாக்டர் ஆகணுன்ற அவசியம் இருக்கவே இருக்காது தம்பி, நோட் பண்ணிக்க.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.